இப்போ நாங்கள் நோம்புங்க இங்கே நோன் தானே நோம்ப பிடிச்சிட்டு போக கூட இப்போ நோன் பிடிச்சிக்கொல்ல நாங்கள் எமர்ஜென்சியாக ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு தொழில் வளர்ந்துடுவீங்களே இப்போ நான் போனாக்கா அங்கே நாங்கள் நோம்பு இருபத்தி பிடிச்சிப்போம் அப்போ அங்கே பெருநாள் ஆகிடுமே அப்போ எங்களுக்கு என்ன மாதிரி என்ன பேசுகிறாங்க

பத்து மணி நான் வேறொரு நாட்டுக்கு வந்து காலை பத்து மணி இருந்தால் நான் எப்போது வேலைக்கு போவேன் தெரியுமா ஏழு நாள் டைம் படி காலை பத்து மணி ஆகாட்டு பின்னர் பன்னெண்டு மணிக்காக தான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லலுமா இங்கே மணி பத்து மணி நான் இப்போ வந்து சேர்ந்த நாட்டில் டைம்

என்பதனாலுள்ள பிறகு ஆனால் அந்த ஊர்ல எது ஜமாத்தோ எது தொழுமையோ எது சூரியவோ எது சந்திரலோ எது காரணமோ அதுக்கே